வணக்கம். நம்ம எல்லாம் பைபிள் படிச்சிருக்கிறோம். ஆனா ஒரு தடவை படிச்சிருக்கிறோம், நான் எல்லாத்தையும் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு தடவை படிக்கும் போதும் ஒவ்வொரு மாதிரி ஆழமான புரிதல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வசனங்களும் ரொம்ப ரொம்ப ஆழம், மிக மிக ஆழம் ஒவ்வொன்றுமே. அப்போ நம்ம நமக்கு நமக்கு ஒவ்வொரு நம்ம பக்குவ நிலைக்கு ஏற்ப அது புரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ படிச்சா ஒரு மாதிரி புரியும், இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம படிக்கும்போது அப்போ இருக்கிற ஒரு பக்குவ நிலைக்கு ஏற்ப அது இன்னும் ஆழமா புரியும். அப்போ மறுபடியும் படிக்கும்போது இன்னும் அந்த பக்குவ நிலைக்கு ஏற்ப இன்னும் ஆழமா புரியும். அப்போ இந்த ஆழம், இந்த புரிதல் பைபிள்ல நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வசனங்களும் அவ்வளவு ஆழமான கருத்துக்கள் கொண்டது. பிள்ளைகளுக்கு கொடுங்க, பிள்ளைகள் படிக்கட்டும், அவங்களுக்குள்ள நம்பிக்கை ஏற்படட்டும். ஏன்னா பைபிள்ல இல்லாதே இல்லை, எல்லாமே. ஒரு மனிதன் எப்படி வாழணும், எப்படி ஒழுக்க நெறியோட இருக்கணும், ஒரு மனிதன்னா எப்படி இருக்கணும், எல்லாமே இருக்கு. அப்போ நம்ம சொல்லி கொடுக்கவே வேண்டாம், நீங்க இப்படி இருங்க, இப்படி செய்யுங்க அப்படின்னு நம்ம எதுவுமே சொல்ல தேவையில்ல. அந்த பைபிளே அவங்கள பார்த்துக்கும். அதனால பிள்ளைகளுக்கு கொடுங்க. நம்மளும் படிச்சுக்கிட்டே இருக்கணும், கடைசி வர படிக்கணும். நம்ம ஒரு வாட்டி படிச்சுட்டோம், இப்போ முடிச்சிட்டோம்ப்பா, பைபிள் எல்லாம் படிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு அது ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஏன்னா அவ்வளவு ஆழம், நம்ம பக்குவ நிலைக்கு ஏற்பதான் அது அது இன்னும் நம்மளை ஆழமா கொண்டு போய்கிட்டே இருக்கும். சரி, நம்ம டாபிக் உள்ள போகலாம். உங்களிடம் கேட்கிறவருக்கு கொடுங்கள், கடன் வாங்க விரும்புகிறவருக்கு முகம் கோணாதீர்கள். உங்ககிட்ட கேட்குறாங்க இல்லையா, கடன் வேணும், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அந்த கடன் எப்படி கொடுக்கணும், நம்ம உதவி செய்யறது எப்படி இருக்கணும், எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம, இவ்வளோ வட்டி கிடைக்குமா, இந்த பணத்தை அவங்க எப்ப திருப்பி கொடுப்பாங்க, எதையுமே சிந்திக்க கூடாது, எதையுமே எதிர்பார்க்கவே கூடாது. அந்த உயிர் கஷ்டப்படுது, அது ஏதோ துன்பத்துல இருக்கு. அந்த துன்பத்தை துன்பத்தை போக்குறதுக்காக உதவி செய்யணும். அந்த ஒரு மனநிலையில தான் உதவி செய்யணுமே தவிர்த்து நம்ம எதையோ ஒன்று எதிர்பார்த்தோ அப்படி செய்யவே கூடாது. நம்மளால முடிந்த உதவிகளை செய்யணும், முடிந்த உதவிகளை. இதுல ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணுங்க. நம்ம சக்திக்கு மீறி செய்யறோம், கடைசியில பல பேர் இப்படித்தான் பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாங்க. அது ஒரு காஞ்சி போன பட்டு போன மரம் இருக்கு, அத கொடிகள் சூழ்ந்திருக்கு, சுத்தி இருக்கு, ரெண்டுமே காஞ்சி போச்சு. அந்த அதை சு அந்த மரமும் பட்டு போயிருக்கு, அந்த அந்த மரத்தை சுத்தி இருக்கிற அந்த கொடியும் காஞ்சி போயிருக்கு. இப்படித்தான் பல பேருடைய வாழ்க்கை பிரச்சனையில போய் முடிஞ்சிருது. பல பேருடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டத்துல போய் சிக்கிக்கிறாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு மரம் வளருது அப்படி அப்படின்னா முதல்ல தளிர் விட்டு அப்பதான் வளர ஆரம்பிக்கும். இப்படி ஆரம்பிக்கும் போது தன்னுடைய வேர்களை ஸ்ட்ராங் பண்ணணும். அது என்ன பண்ணுது? வேர்களை ஸ்ட்ராங் பண்ணாம தன்னை படர்ந்த தன்னை சூழ்ந்திருக்கிற அந்த கொடிகளுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக த தன்னுடைய ச சக்தியெல்லாம் அந்த கொடிகளுக்கு கொடுத்துட்டா இப்போ இந்த மரம் என்ன ஆயிடும்? காஞ்சி போயிடும், பட்டு போயிடும். அத் இந்த மரத்தை நம்பி இருக்கிற அந்த கொடிகளும் காஞ்சி போயிடும் இல்லையா? அப்போ எல்லாருக்குமே பிரச்சனை வருது. அது போலதான் மனிதன் கூட ஆஹ் தன்னுடைய சக்திக்கு மீறி இது போல இப்ப பிரச்சனையில போய் சிக்கிக்கிட்டு தானும் கஷ்டப்பட்டு தன்னை சார்ந்தவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு உம் எல்லாருக்குமே கஷ்டம். அப்போ தன் தன்னால இயன்ற உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் மனிதனாக பிறந்தோன்னாவே இதுதாங்க அர்த்தம். மத்தவங்களுக்கு உதவி செய்யணும், அதுக்காகத்தான் பிறந்திருக்கிறோம். இப்போ திருக்குறள்ல ஒரு திருக்குறள் வ வரும், நீங்க ஓடி ஓடி கஷ்டப்பட்டு நீங்க சேர்த்த பொருள் எல்லாமே மத்தவங்களுக்கு நல்லது செய்யறதுக்காகத்தான், மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காகத்தான் அப்படின்னு வள்ளுவரும் சொல்லுவாரு. போல ஆஹ் நம்ம கொடுக்கணும். எப்படி? நம்ம ஆலமரம் மாதிரி வளரணுங்க. முதல்ல ஆலமரம் மாதிரி வளர்ந்துட்டு, ஆலமரம் எப்படி தன்னை ச தன்னை சார்ந்து இருக்கிற பறவைகள், விலங்குகள், மனிதர்களுக்கு எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுக்கிற மாதிரி நம்மளும் ஆலமரமா வளர்ந்து எல்லாருக்கும் நல்லது செய்யணும். இப்போ ஆஹ் இந்த உலகத்திலே அதிகமா இருக்க கூடியவங்க வந்து யாருன்னா கிறிஸ்டியன்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதிகபட்சமா இருக்க இருக்கிறவங்க வந்து ஏசப்பாவை வணங்குறவங்க கிறிஸ்டியன்ஸு அப்படின்னு சொல்றாங்க. ம் எப்படி இவ்வளோ தூரம் இவ்வளோ பேர் இவ்வளோ பெருசா இது எப்படி வளர்ந்துச்சு, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா தொண்டின் மூலமா தான். தொண்டின் மூலமா தான் ஏசப்பாவை எல்லாருக்குமே அரும அறிமுகப்படுத்தினாங்க. அந்த தொண்டு தான் இத்தனை பேரை வர வச்சுச்சு. எவ்வளோ தொண்டு நிறுவனங்கள், எவ்வளோ தொண்டு செய்யறவங்க, ம் இதனால தான் இவ்வளோ பேரு ஏசப்பா ஏசப்பா வணங்குறவங்களா இருக்கிறாங்க. அப்போ தொண்டு தான் எல்லா எல்லாத்தினுடைய மூலமே தொண்டு தான். நம்ம வாழ்க்கையினுடைய அடித்தளம் தொண்டு தான். அடுத்து உனக்கு அடுத்திருப்பவரிட அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக. எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கணுங்க. அன்பு தாங்க எல்லாம். காட் is love அப்படிங்கிற இல்லையா? கடவுள் அன்பானவர் அப்படின்னு அர்த்தம் இல்லை, அன்பே தான் கடவுள். அந்த அன்பே தான் கடவுள். அன்பு தாங்க எல்லாமே அன்-, க-, ஒரு கடவுள் அப்படின்னா ஏசப்பா யாரு அப்படின்னு கேட்டா அன்பு தான், மாற்று கருத்தே கிடையாது. ஒரே வார்த்தையில சொல்லணும், ஏசப்பா யாரு? அன்பு. இப்போ நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளாம் அன்பா இருக்கிறோம், அன்பு காட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம அன்பா இருக்கிறோம் அப்படின்னா zero point zero zero percent கூட எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அதுதான் தூய்மையான அன்பு. இப்போ என் குழந்தைய நான் வளர்க்குறேன், என் குழந்தைய நான் சின்ன வயசுல இருந்து அது ரொம்ப அன்பா வளர்க்குறேன், என் உயிரே வச்சிருக்கிறேன், உலகமா அதை தான் நினைச்சு வளர்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஒரு கட்டத்துல அந்த, அந்த பிள்ளைக்கு மனைவி, மனைவின்னு ஒருத்தி வரா. இப்போ அந்த, அந்-, அந்த பெண்ணோட என் மகன் போயிடுறான் அப்படின்னா உடனே ஐயோ நான் எப்படிலாம் வளர்த்தேன் என் புள்ளைய, என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டானே, ம், என்னை, என், என்னை, என்னை தனியா விட்டுட்டானே அப்படின்னு எ-, புலம்புறாங்க. இப்படித்தான் பல பேர். ஆனா இது அன்பே கிடையாது, இது ப-, பந்த பாசப்பற்று, இது இது அன்பே கிடையாதுங்க. ம், ஒரு அன்புனா எ-, எப்படி இருக்கணும்? எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம இருக்கணும், அப்படித்தானே? இப்போ என் பிள்ளைக்கு அதுதான் விருப்பம், அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அப்படி செய்யட்டும், அதுதானங்க அன்பு. அவனுக்கு என்ன விருப்பமோ அதுதான் என்னுடைய விருப்பம், அவனுடைய சந்தோஷம் எதுவோ அதுதான் என் சந்தோஷம். அது என்னவா இருக்கட்டும், அது நானுங்கிறதே அங்க முன்னிறுத்த மாட்டோம். எனக்கு என்ன விருப்பம் அதுவே கிடையாது, அது அதுக்கு அர்த்தமே கிடையாது. அன்புனா என்ன? எனக்கு அன்பு இருக்குன்னா என்ன அர்த்தம்? அவங்களே அவங்களுடைய விருப்பம் என்னவோ அதுதான் என்னுடைய விருப்பம், என்னுடைய சந்தோஷம். அந்த தூய்மையான அந்த அன்பு தாங்க அன்பு. அந்த எதிர்பார்ப்பில்லாத அந்த அன்பு தான் அன்பு. அந்த அன்பு எல்லார் மேலையும் இருக்கணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அந்த தூய்மையான அன்பு எல்லார் மேலையும் இருக்கணும். அடுத்து, நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்கள் து-, உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்தால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மற்றும் தீயோர் மேலும் தன் கதிரவனை உதித்தெழ செய்கிறார், நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்ய செய்கிறார். கடவுள்னா யார் தெரியுங்களா? ஏசப்பா யார் தெரியுங்களா? அவருக்கு எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாதுங்க. இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க. இப்போ இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, நல்லவங்க மேலதான் இந்த கதிரவன் உதித்தெழும், இவங்க கெட்டவங்க மேல கதிரவன் உதித்தெழாது அப்படின்னு இருக்கா என்ன? அப்படி அப்படி ஒரு கதிரன கதிரவனை போன்றவர் அல்லவா இறைவன். உம் இவங்க நேர்மையானவங்க, இவங்க மேலத்தான் மழை பெய்யும், இவங்க நேர்மை இல்லாதவங்க, இவங்க மேல மழை பெய்யக்கூடாது அப்படின்னு அந்த மழை போன்றவர் அல்லவா இறைவன். உம் இப்போ இன்னுமே ஒரு சிலர் ரொம்ப இறைவன் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க, ஒரு சிலர் இறைவன் மேல அன்பே இருக்காது, இறைவனே கும்பிட மாட்டாங்க, இறைவனே திட்டுவாங்க, கடவுள்னு ஒருத்தர் கிடையவே கிடையாதுப்பா அப்படின்னுவாங்க. அவங்களுக்கும் கடவுள் நல்லது செய்யறாரு, நீ என்ன இப்படி சொல்லிட்ட அதனால உன் உனக்கு கருணையே கிடையாது அப்படின்னா சொல்வாரு. இறைவன் எல்லாத்தின் மீதும் கருணை, எல்லார் மீதும் சரிசமமான கருணை. இப்போ அப்படித்தானே நாமளும் இருக்கணும். இப்போ இப்படி பகைக்கிறாங்க, நம்மளுக்கு துன்பம் கொடுக்குறாங்க, நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா அது அப்படித்தான், அதை ஏத்துக்கோங்க. அத அவங்க அவங்க நிலையில, அவங்க பக்குவ நிலை அவ்வளவுதான், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஏன் பாவக்காய் கசப்பா இருக்குது, அது இனிப்பாதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணா இதுக்கு என்ன அர்த்தம்? அது அப்படித்தான் இருக்கும். அது அது படைப்பே அப்படிதான், அது ப்ரோக்ராமிங்கே அப்படிதான். இந்த மாங்காய் ஏன் புளிக்குது, இந்த மாங்காய் புளிக்கவே கூடாது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது அப்படித்தான், ப்ரோக்ராமிங் அப்படித்தான். போல நம்ம எதிர்பார்க்கிறோம், நீங்க இப்படித்தான் இருக்கணும், நீங்க இப்படி இருந்தாதான் நான் அன்பு காட்டுவேன், நீங்க இப்படி இருந்தா நாங்க அன்பே காட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்றோம். உம் எல்லாமே இறைவனுடைய படைப்பு, அது அப்படித்தான் இருக்கு. இப்போ ஏசப்பா இப்படித்தானே இருந்தாரு. தன் தன்னை கஷ்டப்படுத்துறவங்க கஷ்டப்படுத்துறவங்களை கூட மன்னிக்கிற குணம் கொண்டவர் இல்லையா? அப்போ நம்மளும் அப்படித்தானே இருக்கணும். உம் அவங்களுக்காக. ஆனா இன்னொரு விஷயம், மத்த இப்போ ஐந்து அறிவு வரைக்கும் இருக்கிற ஜீவராசிகள், மத்த உயிரற்ற பொருட்கள் எல்லாமே அது என்ன ப்ரோக்ராமிங் பண்ணிருக்கோ அவ்வளவுதான் அது. அதுக்கு மேல அதனால எதுவுமே செய்ய முடியாது. அதுக்கு என்ன ப்ரோக்ராமிங் இருக்கோ அவ்வளவுதான், அப்படி நடந்துக்கும். ஆனா மனிதர்களுக்கு ஆறாம் அறிவு இருக்கு, பகுத்தறிவு இருக்கு. இன்னைக்கே நான் வந்து நல்லவளா மாற போறேன், ஏசப்பா மாதிரி அன்பும் கருணையுமா மாற போறேன் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா நம்மளால மாற முடியும். அப்படி ஒரு ப்ரோக்ராமிங்கை நம்ம நமக்கு கொடுத்துருக்கிறாரு இறைவன். இப்போ அவங்களும் மாறணும். அந்த மாதிரி துன்பம் கொடு துன்பம் கொடுக்குறவங்க, நம்மளை துன்புறுத்துறவங்க, நம்ம கிட் நம்ம நம்ம கிட்ட பகைக்கிறவங்க, இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், அவங்க மனசு மாறணும், அவங்க நல்லவங்களா மாறணும் அப்படின்னு நம்ம இறைவன்கிட்ட வேண்டிக்கணும், நம்ம பிரார்த்தனை வைக்கணும். இப்போ அதுதானே ஏசப்பா பண்ணாரு. தன்னுடைய தன்னை சிலுவையில அறையப்பட்டப்போ என்ன சொன்னாரு?
பிதாவே இவங்கெல்லாம் தான் என்ன செய்யறோன்னே தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாரு. ஏன்? நம் நமக்கெல்லாம் பாவம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. அப்ப நம்மளும் அப்படிதானே நினைக்கணும். அந்த அந்த உயிர் எனக்கு துன்பம் கொடுத்தா அந்த உயிருக்கு பாவம் வருது, வரக்கூடாது. இப்ப நம்ம நம்மளாம் ஏசப்பாவை அப்பா நீங்க தான்ப்பா எனக்கு எல்லாம் அப்பா அப்பான்னு சொல்றோம். உம் நீ நான் உங்களுடைய மகள் சொல்றோம், நான் உன்னுடைய மகன் அப்படின்னு எப்படி உரிமை கொண்டாடுறோம் இல்லையா? இதெல்லாம் சந்தோஷம்தான். ஆனா தந்தையை போலதானே பிள்ளை இருக்கணும். ஆஹ் நான் நான் வந்து என் எங்க அப்பாவை நான் பெருமைப்படுத்தணும், ப படுத்தணும். எங்க அப்பா இவர் தான்ப்பா, உங்க அப்பா தான்ப்பா, நீ உன் உன்னுடைய பிள்ளை உங்க அப்பா மாதிரியே இருக்கு அப்படின்னு என்னை பெருமைப்படுத்தணும். எங்க அப்பா ஏசப்பாவுக்கு பெருமை வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும் இல்லையா? அப்ப எப்படி இருக்கணும்? அவருடைய குணம் என்ன, அதுதான் எனக்கும் இருக்கணும். இப்ப அவருடைய மகள்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு எனக்கு தகுதி இருக்கணும். அந்த தகுதியை நம்ம தான் வளர்த்துக்கணும். நம்ம வாயால சொல்லிட்டா போதாது, நான் உங்களுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டா போதாது. அந்த தகுதி நமக்குள்ள இருக்க வேணாவா? உம் அதைத்தானே எதிர்பார்க்கிறாரு ஏசப்பா. இது எதுக்கு இவ்வளவும் ஏன் சொல்றாரு? நீங்க என் என்ன போலவே நீங்களும் இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தானே சொல்றாரு. அப்போ நம்மளை நம்ம தகுதிப்படுத்திக்கணும். அவருடைய குணம் என்னவோ அது நமக்கும் வரணும், சரிங்களா? அடுத்து, உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? அதாவது நம்மளுக்கு தெரி நமக்கு தெரிஞ்சவங்கன்னா ஒரு மாதிரியான அன்பு, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட ஒரு மாதிரியான அன்பு. உம் இவங்க நல்லவங்க இல்லை, இவங்க மேல வெறுப்பு, இவங்க இவங்க தப்பானவங்களா இருக்கிறாங்க, அதனால இவங்க மேல வெறுப்பு தான் காட்டுவேன். இப்போ வ வரி தண்டுவோர், நீங்க பணம் கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு அன்பு கிடைக்கும். நீங்க பணம் கொடுக்கலன்னா உங்களுக்கு அன்பு இல்லை. இப் இதெல்லாம் ஒரு வியாபாரம் இல்லையா? இது அன்பே கிடையாது, வியாபாரம். அப்போ அன்பு எப்படி இருக்கணும்? எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம இருக்கணும். எல்லாரையும் சரிசமமா பார்க்கணும். நம்ம மற்றவங்க கிட்ட குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கோம். நீ இப்படி, அதனால உன் மேல அன்பு காட்ட முடியாது, நீ சரியில்லை, நீ இப்படி இருக்கிற, இப்படி நம்ம குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் அன்பே கிடையாதுங்க. குற்றமே கண்டுபிடிக்கும். இப்போ ஆஹ் ஏசப்பாவுடைய வாழ்க்கையில ஒரு தவறான ஒரு பெண் மேல வன்முறையை செலுத்துறாங்க. எல்லாரும் கல் எடுத்து அடிக்கிறாங்க. அப்போ ஏசப்பா மணல்ல ஒரு ஒரு வாக்கியம் எழுதுறாரு. உங்கள யாராவது இது வரைக்கும் நான் தப்பே செய்யல அப்படிங்கிறவங்க மட்டும் கல் எடுத்து அடிக்கலாம் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. யாரும் அடிக்கல. ஏன்னா ஒவ்வொருத்தருமே ஏதோ ஒரு தப்பு செஞ்சு அதுக்கப்புறம் திருத்திக்கிட்டு அப்புறம்தான் ஒவ்வொரு ஆத்மாவும் பக்குவம் அடையுது. இப்போ எல்லாருமே வாழ்க்கையாகிய பாடத்தை இப்படித்தான் கத்துக்கிறோம். ஏதோ ஒரு தவறு செஞ்சிருக்கிறோம். இப்போ எல்லாருமே தவறு செஞ்சவங்க தானுங்க. இப்போ மத்தவங்க மேல நம்ம குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நீங்க சரியில்லை, உங்க மேல அன்பே காட்ட முடியாது, நீங்க அப்படி நீங்க இப்படி இப்படியெல்லாம் சொல்றோமே, இது சரியா சரியா? ம் வரி தண்டுவோரும் இப்படி செய்யறாங்க, நீங்க தப்பானவங்களும் இப்படித்தான் இருக்கிறாங்க, ம் ஆஹ் கெட்டவங்களும் இப்படிதான் இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நான் நீங்க என் என் பிள்ளைங்க அப்படின்னு நான் எப்படி உங்களை சொல்லிக்கிறது அப்படின்னு கேக்குறாரு. அந்த தகுதி இருக்க வேண்டாமா? அந்த அன்பு இருக்க வேண்டாமா? நீங்க இப்படி வித்தியாசம் பாக்குறீங்களே, நான் யாருக்கிட்டையும் வித்தியாசமே பாக்குறது இல்லையே அப்படின்னு சொல்றாரு கர்த்தர். நான் யாருக்கிட்டையும் வித்தியாசம் பாக்குறது இல்லை, நீங்க மட்டும் ஏன் பாக்குறீங்க? சரிங்களா? அப்படி பார்க்கவே கூடாது. அத ஏசப்பா பொறுத்துக்கவே அவர் ஏத்துக்கவே மாட்டார். அவரு இது விரும்புறதே இல்லை. எல்லாருக்கிட்டையும் ஒரே அன்போட இருக்கணும். ஆதலால் உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராயிருப்பது போல் நீங்களும் நிறைவுள்ளவராயிருங்கள். அவர் எப்பவுமே நிறைவா இருக்கிறாரு. ஏன்? எல்லாத்தையும் ஏத்துக்கிறாரு. எப்படி இருந்தாலும் ஏத்துக்கிறாரு, எல்லாத்தையும் ஏத்துக்கிறாரு. அந்த மனப்பக்குவம் அவர்கிட்ட இருக்கு. இப்போ நமக்கும் அந்த மனப்பக்குவம் வேணும். இப்போ அவரு அவர் அவர் சீடர்க சீடர்கள்கிட்ட முதல் முறையா அறிவிக்கிறார். நான் இது போ அவருடைய இறப்பை பத்தி, சாவை பத்தி அறிவிக்கிறாரு. அப்போ அவர் அவர் கூட இருந்த சீடர்ல ஒருத்தர் பேருது வந்து, இல்ல என்ன ஆண்டவரே இப்படிலாம் நடக்கவே கூடாது, இது வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஏசப்பா ஆஹ் அவரை கண்டிக்கிறாரு. கோ அவரு நீ என்னை தடை செய்யற சாத்தானே, நீ தூர போ அப்படின்னு சொல்ற, தள்ளி போ நீ அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது நம்ம நம்மளுடைய கண்ணோட்டத்துல அது தவறா தெரியலாம்.
இப்படி நடக்கக்கூடாது, நம்மளா இருந்தாலும் இதைத்தான் நினைப்போம், இப்படி நடக்கக்கூடாது. ஆனா விண்ணக தந்தை என்ன சொல்லியிருக்கிறாரு, அதுபடித்தான் நடக்கணும். க- கடவுளுக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு தெரியாதது என்ன இருக்கு? அவருக்கு எல்லாம் தெரியும். எது நடந்தா சரி, எது நடந்தா தவறு, ம் எல்லாமே அவருக்கு தெரியும். அப்போ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அவருக்கு தெரியாமையா நடக்குது? எல்லாமே அவருக்கு தெரியும். எல்லாத்தையும் அவர் ஏத்துக்கிறாங்க. அதனாலதான் அவ அவங்க அவங்க நிறைவுள்ளவர்களா இருக்கிறாங்க. இறைவன் யாரு? நிறைவுள்ளவரா இருக்கிறாரு. ஏசப்பா நிறைவுள்ளவரா இருக்கிறாரு. ஏன்? எல்லாத்தையும் பொதுவா பாக்குறாங்க. அப்ப நாமளும் என்ன பொதுவா பார்க்கணும். நமக்கு துன்பம் நடக்குது, ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாங்க, ஏன் எனக்கு இப்படி என்னை பகைக்கிறாங்க, எனக்கு துன்பம் கொடுக்குறாங்க, ஏன் தெரியாது. நமக்கு ஏன் அப்படி நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா இறைவனுக்கு எல்லாம் தெரியும். ஒரு விஷயத்த நமக்கு அனுமதிக்கிறாங்க, நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறாங்கன்னா ஏதோ காரணம் இருக்கும். நம்மளுடைய பார்வையில தான் இது நல்லது, இது கெட்டது அப்படின்னு நம்ம பிரிச்சு பாக்குறோம். இறைவன் எல்லாத்தையும் சரிசமமா பாக்குறாங்க, எல்லாத்தையும் ஒன்னா பாக்குறாங்க. எந்த சூழ்நிலையையும் எந்த நபரையும் அவங்க எதிர்க்கிறதே இல்லை. இறைவன் இதை சம் இதற்கு சம்மதிச்சிருக்கிறாரு, அவருடைய திருவுள்ளம் இதுவா இருக்கு, அப்போ இதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு எப்பவும் தன் நிறைவுள்ளவர்களா இறைவன் இருக்கிறதால நம்மளும் நிறைவானவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.